கோர விபத்தில் சிக்கிய பேருந்து வெளியான அதிர்ச்சி காரணம். யாழில் வெடித்த போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற மூவர் அதிரடியாக கைது. இலங்கை மின்சார சபை விடுத்துள்ள முக்கிய அறிவித்தல். போராட்டத்திற்கு சுமந்திரன் விடுத்துள்ள பகிரங்க அழைப்பு. யாழில் மூன்று இளைஞர்கள் அதிரடியாக கைது. யாழில் சிறுவர்களுக்கு வழங்கிய சத்துமா பொதிக்குள் புழுக்கள். யாழ் செம்மணி புதைகுழியை பார்வையிட உள்ள ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர். வைத்தியசாலையின் வடிகானுக்குள் குழந்தையை வீசிச் சென்ற கொடூர தாய். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டுள்ளன. ஈரானை மிரட்டும் ட்ரம்ப். பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் துன்கிந்த பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் பேருந்து சாரதியின் உதவியாளர் செலுத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் துன்கிந்த நான்காவது மைல் பகுதியில் மின் கம்பத்துடன் மோதி நேற்று மாலை இடம்பெற்ற இந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்ததோடு மேலும் முப்பத்தி நான்கு பேர் காயமடைந்திருந்தனர். விபத்துக்குள்ளானவர்கள் அனுராதபுரம் தப்புத்தேகம பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் நேற்று அதிகாலை பதுளை முதியங்கனை விகாரையில் வழிபாடு செய்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து நடந்த இடத்தில் போலீசார் சென்று மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த விபத்துக்கான காரணம் சாரதி அல்ல நடத்துனர் என்றும் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக விபத்து தொடர்பில் பேருந்தின் சாரதி மற்றும் உதவியாளர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் விசாரணையில் விபத்து நேரத்தில் பேருந்தை சாரதியின் உதவியாளரை செலுத்தியிருந்தமை தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பதுளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு குற்றச்செயல்கள் புரிந்த மூவர் நேற்று இரவு தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த குறித்த மூவரும் யாழ்ப்பாணம் கோப்பாய் பருத்தித்துறை மற்றும் அச்சுவேலி ஆகிய காவல்துறை பிரிவுகளில் இடம்பெற்ற கொலை, கொள்ளை, வாள்வெட்டு ஆகிய குற்றச்செயல்களோடு தொடர்பு பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் மூவரும் இலங்கை தலைமன்னாரில் இருந்து கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட போது கடலில் வைத்து கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் தலைமன்னார் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை தலைமன்னார் காவல்துறை மேற்கொண்டு வருகிறது. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளோடு பெண் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பிரகாரம் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது நாவாந்துறை பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரையும் இளைஞர் ஒருவரையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளதாகவும் கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை இருபது ஆண்டு ஒப்பந்தத்தின் கீழ் கூரை சூரிய மின்சக்தி அமைப்புகளுக்கான புதிய நிலையான கட்டணங்களை அறிவித்துள்ளது. இதன்படி சைபர் முதல் ஐந்து கிலோவோட்ஸுக்கும் இடையிலான அமைப்புகள் ஒரு அலகுக்கு இருபது தசம் ஒன்பது சைபர் ரூபா என்ற அடிப்படையில் கட்டணமாக பெறவுள்ளன. இந்நிலையில் அமைப்பின் அளவு அதிகரிக்கின்ற பொழுது கட்டணம் குறைவடைகிறது. எடுத்துக்காட்டாக இருபது முதல் நூறு கிலோவோட்ஸ் அமைப்புகள் அலகொன்றுக்கு பதினேழு தசம் நான்கு ஆறு ரூபாய் பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கொள்கை அதிகமான வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் சிறு வணிகங்கள் சூரிய மின்கலங்களை நிறுவவும் நாட்டின் எரிசக்தி இலக்குகளுக்கு பங்களிப்பதை ஊக்குவிக்கும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு வன்முறை சம்பவம் தொடர்பில் மூன்று சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கையின் போது மூன்று கூரிய வாள்களும் மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. உதயபுரம் பகுதியில் சில வாரங்களுக்கு முன்னர் சகோதரர்கள் மீது இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பான விசாரணையின் போது கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அரியாலை நாயன்மார்கட்டைச் சேர்ந்த இருபத்தைந்து, இருபத்தெட்டு, முப்பது வயதுடைய மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வழங்கப்பட்ட சத்துமா பொதிக்குள் புழுக்கள் காணப்பட்ட நிலையில் சத்துமா நிறுவனத்துக்கு எதிராக முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. உரும்பிராய் பகுதியில் உள்ள சிறுவர்களுக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள தொண்டு நிறுவனம் ஒன்றினால் நேற்று சத்துமா வழங்கப்பட்டது. அந்த சத்துமாவை பரிசோதித்த ஒருவர் அது தரமற்ற சத்துமா என சந்தேகமடைந்த நிலையில் அதை அரிதட்டின் மூலம் அரித்த போது அதில் புழுக்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சிறுவர்களிடமிருந்து அனைத்து சத்துமா பைகளையும் பெற்றுக்கொண்ட குறித்த நபர் அதை ஊரில் உள்ள பொது மண்டபம் ஒன்றில் வைத்தார். அதையடுத்து அந்த நபருடன் தொண்டு நிறுவனத்தினர் சிறிது நேரம் முரண்பாட்டில் ஈடுபட்டதோடு சத்துமா பொதிகளை எடுத்துச் சென்றனர். அதையடுத்து இது குறித்து பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் கிராம சேவரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் யாழ்ப்பாணத்தின் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட முழுமையான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. நான்கு நாட்கள் சுற்றுப்பயணமாக அவர் நாளை இலங்கைக்கு வருகிறார். செம்மணி புதைகுழியில் கடந்த கால மோதல்களால் பாதிக்கப்பட்டவர்களின் எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக நம்பப்படுவதால் அது சர்வதேச கவனத்தை பெற்றுள்ளது. இந்த நிலையில் டர்க் அந்த இடத்தை பார்வையிடவும் அந்த பகுதியிலுள்ள மக்களுடன் கலந்துரையாடவும் வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என வெளியுறவு அமைச்சர் விஜித கீரத் கூறியுள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி நிறைவடைந்த அகழ்வுகளின் போது குறித்த புதைக்குழியிலிருந்து குறைந்தது மூன்று குழந்தைகளிடம் உட்பட பத்தொன்பது பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. இதனையடுத்து கடந்த கால மனித உரிமைகள் பிரச்சினைகளை கையாள்வதில் அரசாங்கம் தனது நேர்மையினையும் நாட்டில் நல்லிணக்கத்துக்கான அதன் உறுதிப்பாட்டை நிரூபிக்க விரும்புவதால் டர்க்குக்கு இலங்கையில் தடையற்ற அணுகல் வழங்கப்படும் என அமைச்சர் கேரத் கூறினார். இந்த விஜயத்தின் பொழுது ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் ஏற்கனவே ஏற்பாட்டில் உள்ள சந்திப்புகளை காட்டிலும் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தையும் சந்திப்பார் என தெரிவிக்கப்படுகிறது. இதன் பொழுது உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை அவர் மதிப்பிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தனது பயணத்தின் இறுதியில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் கொழும்பில் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
புத்தளம் தள வைத்தியசாலையில் பெண்கள் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் விடுதியின் குளியலறையில் உள்ள வடிகானில் இருந்து உயிரிழந்த நிலையில் சிசு ஒன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தோடு தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படும் புத்தளம் தள வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த இளம் யுவதியொருவர் கைது செய்யப்பட்டதாக புத்தளம் தலைமையக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரான இளம் யுவதி புத்தளத்தில் உள்ள ஒரு மசாஜ் நிலையம் ஒன்றில் பணிபுரிந்த கற்பிட்டி அனவாசலைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான குறித்த யுவதி புத்தளம் தள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக தங்கிய போது யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக குழந்தை ஒன்றை பெற்றெடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு பெற்றெடுத்த தன்னுடைய குழந்தையை சந்தேக நபரான யுவதி வைத்தியசாலையின் குளியலறை வடிகாலில் கைவிட்டுச் சென்றதாகவும் புத்தளை தலைமையக போலீசார் முதற்கட்ட விசாரணையின் மூலம் தெரிவித்தனர். இருப்பினும் பெண்ணின் நடத்தையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக பெண்கள் விடுதிக்கு பொறுப்பான தாதியர் ஒருவர் குளியலறையை பரிசோதித்துள்ளார். பின்னர் குளியலறையின் வடிகானை பரிசோதனை செய்தபோது குறித்த வடிகானுக்குள் வீசப்பட்ட நிலையில் குழந்தையொன்று சிக்கி கிடப்பதை அவதானித்ததோடு சம்பவம் பற்றி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகருக்கு தெரியப்படுத்தினார். இதையடுத்து சம்பவம் பற்றி போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டதோடு வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த யுவதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். இந்நிலையில் தாக்குதல்களுக்கு பிறகும் அமைதி ஏற்படாவிட்டால் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் தாக்குதல் குறித்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட டொனால்டு ட்ரம்ப், ஈரானின் அணுசக்தி செறிவூட்டல் திறனை அழிப்பதும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் முதன்மையான அரசால் முன்வைக்கப்படும் அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் எங்கள் நோக்கமாகும். தாக்குதல்கள் அற்புதமானவை. ராணுவ வெற்றி. ஈரானின் முக்கிய அணுசக்தி செறிவூட்டல் வசதிகள் முற்றிலும் அழிக்கப்பட்டன. மத்திய கிழக்கின் மிரட்டலான ஈரான் இப்போது சமாதானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையென்றால் எதிர்கால தாக்குதல்கள் மிகப்பெரியதாக இருக்கும் என டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் வலிவடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய போராட்டம் இன்று இரண்டாம் நாளாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. காணிகளை விடுவிக்க கோரி நேற்றைய தினம் மயிலிட்டி சந்தையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள போராட்டத்தில் இன்று ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு அந்த விடத்தை விட்டு நகராமல் அமைதி வழியில் போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் பாடசாலை சிறுவர்கள் தமது நிலங்களில் மூன்றாம் தலைமுறையாக உரிமை கேட்டு பெற்றோருடன் பதாகைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் மயிலிட்டி, பலாலி, அண்டனிபுரம், காங்கேசன்துறை உள்ளிட்ட காணிகளைச் சேர்ந்த வயோதிபர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், பெண்கள் என பல தரப்பினரும் இதில் கலந்து கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுழி அகழ்வை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை செம்மணி வளைவு பகுதியில் அணையா விளக்கு என்ற பெயருடன் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த போராட்டத்தில் கட்சி உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் அனைவரையும் அணிதிரண்டு பங்கேற்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன் என தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அழைப்பு விடுத்தார். அம்பாறையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.